மதுரையில் பொதுக்கூட்டம் நடத்தி தனக்கு தானே சூனியம். திமுக இனி பத்து ஆண்டுகளுக்கு ஆட்சிக்கு வராது. மதுரையில் செய்தியாளர் சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜா திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் பேசிய பொழுது, முதல்வர் வருகிறார் என்றால் போக்குவரத்து நிறுத்தம் செய்வது சகஜம்தானே. முதல்வர் வருகைக்காக மூன்று மணி நேரம் போக்குவரத்து தடை செய்தும் நடந்து செல்பவர் கூட முதல்வரை காண வரவில்லை. முதல்வர் சுட்டிக்காட்டும் இடங்களில் மாவட்டம் செயல்படும். பத்து தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என அமைச்சர் மூர்த்தி கூறுகிறார். வாயில் வேண்டுமானால் சொல்லலாம், ஆனால் மக்கள் நினைக்க வேண்டுமே. மக்கள் நினைத்திருந்தால் லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருப்பார்கள். முதல்வர் ரோடு இன்னொரு சித்திரை திருவிழாவாக மாறியிருக்கும். ரோடு ஷோவிற்கு செயற்கையாக மக்கள் கூட்டப்பட்ட கூட்டம், தானாக சேர்ந்த கூட்டம் அல்ல. கூட்டமும் அந்த அளவு இல்லை. மக்களுக்கான திட்டத்தை கொடுங்கள். திட்டம் குறித்து பொதுவெளியில் விவாதிக்க நான் தயார் என்றார். நடந்து செல்லும் பொதுமக்களும் இதனால் பாதிக்கப்பட்டனர். மக்களின் ஆதரவு இருந்தால் அந்த ரோடு ஷோவும் ஒரு திருவிழாவாகவும் மாறியிருக்கும். ஆனால் நிகழ்ச்சி கூட்டம் செயற்கையாக ஏற்பாடு செய்யப்பட்டது, தானாக வந்த கூட்டம் அல்ல. அமைச்சர் மூர்த்தி சொல்வது போல பத்து தொகுதியில் வெற்றி பெற முடியாது. மக்களுக்கான திட்டத்தை சொல்லட்டும், அவற்றை பற்றி பொதுவெளியில் விவாதிக்க நான் தயார். முதல்வர் சென்னை கூவம் கால்வாயை பார்த்திருக்கலாமே. ஆனால் மதுரையில் சொகுசு கார் செல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமே சாலை போடப்பட்டது. பொதுமக்கள் நடக்க வேண்டிய சாலைகள் குழியால் நிறைந்திருக்கின்றன. மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்தும் ஒவ்வொரு முறையும் அதன் பிறகு பத்து ஆண்டுகள் ஆட்சிக்கு வர முடியவில்லை என்பது வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த கூட்டத்துக்கு பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி வந்தது. இந்த முறை கூட பொதுக்குழு மூலம் திமுக தனக்கு தானே சூனியம் வைத்துக் கொண்டதாக தோன்றுகிறது என்று தெரிவித்தார் செல்லூர் ராஜா.